Modi அரசின் வலையில் சிக்கிய அமெரிக்க ஜார்ஜ் சோரஸ். அமெரிக்காவில் செல்வாக்குள்ள தொழிலதிபர் George Soros ஆவார். பங்குச்சந்தை மூலம் கோடானு கோடி பணம் சம்பாதித்து வைத்துள்ளார். அதை வைத்து அறக்கட்டளை என்ற பெயரில் உலகெங்கும் உள்ள நாடுகளில் தங்கள் தரப்புக்கு உகந்த அரசியல்வாதிகளை ஆட்சிக்கு கொண்டுவர பணத்தை வாரி இறைத்து வருவதாக இவர் மீது குற்றச்சாட்டுகள் உண்டு. குறிப்பாக தனது கொள்கை, விருப்பம், தொழிலுக்கு ஆதரவாக செயல்படாத நாடுகளில் பத்திரிகை சுதந்திரம், சிறுபான்மையினர் உரிமை என்ற போர்வையில் சம்பந்தப்பட்ட நாடுகளின் அரசுக்கு எதிராக போராடும் குழுக்களுக்கு இவரது அறக்கட்டளை நிதி உதவி வழங்கி வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். இங்குள்ள சில NGO எனப்படும் அரசு சாரா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் குறுக்கு வழிகளில் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துள்ளது தற்போது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்தியாவில் பிரதமராக Modi மீண்டும் பிரதமராக வந்துவிடக் கூடாது என்பதில் ஆழ்ந்த அக்கறை செலுத்தி வந்த இவர் இதற்காக இந்தியாவுக்கு குறுக்கு வழிகளில் பணத்தை அனுப்பி சென்ற மக்களவை தேர்தல்களின் போது ஏராளமான கோடிகளை செலவு செய்ததாகவும் இவை பல்வேறு கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள் மூலம் இந்தியாவுக்குள் ஊடுருவியதாகவும் செய்திகள் வெளிவந்தன. குறிப்பாக ஜார்ஜ் சோரின் OSF எனப்படும் ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் என்ற அறக்கட்டளை மூலமாகத்தான் தொண்டு என்கிற பெயரில் இந்தியாவில் இவர்களின் பணம் ஊடுருவியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் இந்திய தொழிலதிபர் அதானிக்கு தொழில் எதிரியான இவர் அவருக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கும் இவர் காரணமாக இருந்ததாக சொல்லப்பட்டது. பிரதமர் Modi யின் புகழை கெடுக்க சர்வதேச அளவில் புலனாய்வு செய்திகளை வெளியிடும் OCCRP அமைப்புடன் இணைந்து இவர் செயல்பட்டதாகவும் குற்றச்சாட்டு உள்ளது. மேலும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா தொடர்புடைய பல அமைப்புகளுக்கு ஜார்ஜ் சோரின் ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் நிதியுதவி அளித்துள்ளதாக புகார்கள் உள்ளன. இவை தொடர்பாக இந்திய பாராளுமன்றத்தில் சென்ற டிசம்பர் மாதம் கடும் விவாதம் நடைபெற்றது. அப்போது குடியுரிமை திருத்தச் சட்டம் மற்றும் தேசிய குடிமக்கள் பதிவேடு, காஷ்மீரில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்ட அமைப்புகளுக்கும் சோரஸ் அறக்கட்டளை நிதி உதவி வழங்கியதாக பாஜக உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர். மொத்தத்தில் இந்தியாவில் உள்ள அரசு ஸ்திரத்தன்மையுடன் இருப்பது, பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்து வருவது, சர்வதேச அளவில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்து வருவது போன்ற பல்வேறு அம்சங்களுக்கு எதிரான செயல்களை ஊக்குவிப்பதுதான் சோரஸின் நோக்கம் என்று பாஜகவினர் குற்றம் சாட்டினர். இந்த புகார்களின் அடிப்படையில் சோரஸின் OSF அறக்கட்டளை அமைப்பை கண்காணிப்பு பட்டியலில் வைத்து மத்திய உள்துறை அமைச்சகம் கண்காணித்து வந்தது. இதன்படி சோரஸின் அறக்கட்டளை வாயிலாக பலன் பெற்ற அரசு சாரா அமைப்புகளுக்கு சொந்தமான பெங்களூரில் உள்ள 8 இடங்களில் அமலாக்கத்துறை சென்ற மார்ச் மாதம் 18ஆம் தேதி முதல் அதிரடி சோதனை நடத்தியது. இதுகுறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறுகையில், சோரஸின் OSF மற்றும் முதலீட்டு நிறுவனமான ETF எனப்படும் பொருளாதார வளர்ச்சி நிதி மூலமாக இங்குள்ள சில நிறுவனங்களுக்கு முதலீடுகளாகவும் சேவை வழங்கியதற்கான கட்டணமாகவும் இது வழங்கப்பட்டுள்ளது.
Root Bridge Services Private Limited, Root Bridge Academy Private Limited, ASAR சமூக தாக்கு ஆலோசனை நிறுவனம் ஆகியவற்றுக்கு அந்நிய நேரடி முதலீடு அல்லது சேவை கட்டணமாக பணம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 4 நிதியாண்டுகளில் இந்த 3 இந்திய நிறுவனங்களுக்கும் 25 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் வாயிலாக NGOக்களுக்கு பணம் அனுப்பப்பட்டுள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது. எவ்வித சேவைகளும் வழங்காத நிலையில் சேவை கட்டணம் என்ற பெயரில் அரசு அனுமதியின்றி இந்த நிறுவனங்களுக்கு சோரஸின் அறக்கட்டளை குறுக்கு வழிகளில் பணம் அனுப்பியுள்ளதும் தெரியவந்துள்ளது. இதிலிருந்து சமூக நலன்களுக்கு உதவுவதற்காக NGOக்களுக்கு பணம் அனுப்பப்படவில்லை என்பது தெரிய வருகிறது. அதனால் எதற்காக இந்த பணம் அனுப்பப்பட்டது என்பதில் பல சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது என்றும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.